எக்க நீங்க சீசா விளையாட வாரியலாக லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஒன்லி.
சின்ன பொண்ணு எனக்கு இங்க இருந்து போகவே மனசு இல்ல சின்ன பொண்ணு. மூணார் நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு. எனக்கு போக விருப்பம் இல்லக்க. மனசெல்லாம் ஒரு மாதிரி பாரமா கஷ்டமா இருக்குக்க. இங்க நல்லா ஜாலியா இருந்துக்க.
அப்ப ரெண்டு பேரும் வராதுங்க, இங்கேயே கிடங்க.
ஏன் சின்ன பொண்ணு உனக்கு இங்க இருந்து ஊருக்கு போறது நினைச்ச கஷ்டமா இல்லையா?
சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரு போல வருமா. டொலட்டைங் டொலட்டைங்.
அதெல்லாம் ஒரு ஊரா சின்ன பொண்ணு. ஏசி இல்லாம ரெண்டு நிமிஷம் இருக்க முடியாது. இங்க பாரு, இங்க பாரு, இங்க வெக்கே கிடையாது. நமக்கு ஒரு சொட்டு பேச இருக்காது.
ஏசி வாங்கி கேளுவுமா? செல்வானு நல்ல வேலையில தானே இருக்காவ.
ஏசி வாங்கிட்டு தான் மறு வேலை.
ஏன் நாலு முடி நீங்களாவது ஏசி வாங்கலாம்ல?
ஒரு பைசா இல்லாம எங்க இருந்து ஏசி எடுக்கிறது?
என்ன நடிப்பு நடிக்காவம்மா, நல்லா நடிப்பாவ. ஒரு பைசா இல்ல ஒரு பைசா இல்லைன்னு சொல்லிட்டு பூதான் அந்த கலர் கலர்ஸ் ஜுவல்லரிலையும் அந்த பீமா ஜுவல்லரிலையும் கேரிஸ் நடர் ஜுவல்லரிலையும் தான் ஆள் இருக்கு.
அது சும்மா பத்த வைக்கிறதுக்கு போவேன் சின்ன பொண்ணு. சில நேரம் இந்த செயின் எல்லாம் அத்திரம் பத்தியா, நீ தான் உனக்கு இருக்கக்கூடிய வசதிக்கு செயினை கொடுத்து மாத்தி எடுப்பா. நமக்கு அப்படி முடியாதுல்ல, அத்ததெல்லாம் கொண்டு போய் இந்த பத்த வச்சு கொண்டு வர்றது.
ஆமா, எனக்கு என்ன ரொம்ப வசதி வாழுது. இப்படி அழுது அழுதே ஒன்னும் இல்லாம ஆக்கிருங்க.
அவளுக்கு வீட்டுல ஏசி இருக்கான், அதை சொல்லி படம் காணிக்கிறதுக்குன்னே நம்மகிட்ட இதெல்லாம் கேப்பா. வந்துட்டாள்வ. நானும் சத்தியாலவே ஒரு ரூபா கொடுத்தனாலும் ஏசி வாங்காம விட மாட்டேன்.
நான் இப்ப என்ன சொன்னேன்? இந்த நாலு முடி இப்படி சிலுப்பிக்கிட்டு போகு, எப்போ அந்த நாலு முடியும் உதிர்ந்து விழுந்துராம. நீ சறுக்கி விளையாடுறியா இல்லையா? நான் இப்ப சறுக்கிட்டு என் பாக்குள்ள போயிருவேன்.
நான் விளையாடியும் சின்ன பொண்ணு.
இழுவ ரெடியா?
ரெடி சின்ன பொண்ணு.
ஆ வழுக்குவோம். Ready start one two three. Uma என்ன இருக்கா?
ஆமா சின்ன பொண்ணு.
நான் அந்த பக்கம், நீ இந்த பக்கம்.
ராபிச்சக்காரிகள் கிடந்து விளையாடுறத பாரு. மனசுக்குள்ள ஏதோ சின்ன குழந்தைன்னு நினப்பு கேளாவி அளவ. அந்த கர்மம் முடிச்சவளுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு எங்கிட்டயா போச்சு அறிவு உமா? ஏன் இதுல என்ன இருக்கு? அழகா இருக்க விளையாடுறதுக்கு. நீங்க வேணா வந்து விளையாடுங்க. சீ, வயசுக்கு தக்கன விளையாடணும். எப்ப பொம்பளைல மாதிரி நடந்துக்கிட்டாளுவே. பச்சை பிள்ளைகளுக்காண்டி கட்டி வச்சிருக்க வேண்டியதுலாம் யாரு கிடந்து தைய தக்கான்னு குதிக்காளு அம்மா.
எடி சிலிண்டரு வாயா, சிலிண்டரு சிலிண்டர் மாதிரி இருந்துக்கிட்டு அதால விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு போட்டி. உன்னை யார்ட்டிங்க கூப்பிட்டதுப்பா?
இடி வேனு கிளம்ப போ. எல்லாரும் பொட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. நீங்க என்ன இங்க இருந்து விளையாடிட்டு இருக்கிறிய? விட்டுட்டு போயிட விடாதேன்னு சொல்லி கூட வந்தேன். சின்ன பொண்ணு எல்லாரும் கிளம்பியாச்சு. சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு போவோம். நான் போறேன்.
என்னால வர முடியாது, நான் விளையாடிட்டு தான் வருவேன். போ பே, அந்த வண்டியை கொஞ்ச நேரம் காவலுக்கு இருக்க சொல்லு போ.
காவலுக்கு இருக்கணுமா? இல்லாட்டி இந்த மாடு ஆடு கோழி எல்லாம் போட்டுருந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமாட்டி? அதுவே ஏங்கி போய் கிடக்க முடியும் அம்மையை காணலன்னு.
அம்மையா
ஆமாட்டி, அதுகளுக்குலாம் நான் தான் அம்மை இந்த வாயிலா ஜீவன்களுக்கு.
டி, அதுவெல்லாம் உன் மூஞ்ச பார்க்காம ரெண்டு மூணு நாள் நிம்மதியா இருந்திருக்க முடியும். அதெல்லாம் அப்படியே நிம்மதியோடி இருக்க விடு. நீ போவாத டீ, இந்த மூணாறுலயே கிடட்டி நீ.
ஆ நேத்து என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி வீடியோ காலில் என் மாடு ஆடு கோழி எல்லாம் பார்த்தேன் டி. எவ்வளவு சோகத்துல இருக்கு தெரியுமாட்டி? அதுகளுக்கு ஒழுங்கா சாப்பாடு கிடைக்காம எவ்வளவு சோகத்துல கவலையில இருக்கு தெரியுமாட்டி என்ன பார்க்காம. கிறுக்கி உனக்கு என்னட்டி புரிய போகும் உண்மையான பாசத்தை பத்தி நாய.
வீடியோ காலில் பாத்தியா? இல்லாட்டி மாடு ஆடு கோழி எல்லாம் மாட்டி நீ வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்கா?
இதெல்லாம் யாருக்கிட்டயாவது போய் சொன்னா நம்புவாளாட்டி? அந்த மாடு ஆடு கோழியெல்லாம் ஒன்றை பார்த்து ஆ அதை நாங்கள் நம்பணும். ஆ
இதெல்லாம் உனக்கு எங்கிட்டி புரியும்? பெத்த பிள்ளைகள இது வரைக்கும் ஒரு நாள் வீடியோ கால் பண்ணி பாத்திருக்கியாட்டி நாய? நீ எல்லாம் பேசியா? என்ன பண்ணு சின்ன பிள்ளைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கா? வா வண்டியை கிளப்பலான்னு எங்க அண்ணன் சொல்லியாச்சு, வா போவோம்.
எக்க வாரேங்க போங்க.
இந்த மூணாறுல இருந்து போற வழியில அந்த மலை கிட்ட ஒரு அம்மன் கோயில் இருக்கான். அந்த அம்மன் கோயில் என்ன ஒரு மணிக்கூர்ல பூட்டிடுவான் பாத்துக்க. இப்ப நம்ம கிளம்புனாதான் கரெக்டா இருக்கும். வா சின்ன பொண்ணு, நட சாத்த முன்னாடி போய் கும்பிட்டு போயிருவோம். இவ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு சொல்லி இவளை போய் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறிய? வந்த நாள்ல இருந்து ஒரு நாள் இவ குளிச்சிருப்பாளா? ஒரு நாள் இவ குளிச்சிருப்பாளா? இருக்க மண்டே பாருங்க, செம்பட்டை பிடிச்சி போய் இருக்கு. இவளெல்லாம் நீங்க கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனோம்னு பிளான் போடுறீங்க. ஐயா அவ குளிச்சிருப்பா, மண்டையில டை அடிச்சிருப்பா. இப்ப நல்லா அடிக்கலையா? அதே போலதான் இந்த மூஞ்ச பார்த்தா குளிச்சது போல இருக்கு. அழுக்கு பாண்ட, சரியான ஊத்தனாரி. இவளெல்லாம் கூட்டிட்டு கோயிலுக்குள்ள போவாதீங்க, சாமி குத்த ஆயிரம். நான் இன்னைக்கு மீன் திங்கல, ஆனா என் மோனுக்கு எள்ளு போல மீனை பிச்சு வாயில கொடுத்தேன். அதுக்காண்டியே நான் கோயிலுக்குள்ள வரமாட்டேன். ஏன்னா நான் மீனை தொட்டுட்டேன். இவெல்லாம் மீன், இறைச்சி, கோழி அது இதுன்னு எல்லாத்தையும் தின்னு உள்ள வயிற்றுக்குள்ள அமுக்கி வச்சிருப்பாங்க. ஏக்க இவளை மட்டும் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்க பாவம் தான் வந்து சேரும்.
ஏட்டி எனக்கு வயிற்றுக்கு சரியில்லாம நான் ரெண்டு மூணு நாளாட்டு ஒண்ணுமே திங்கிறது கிடையாது டி நாய.
நேத்து ஒரு ரூமுக்கு சூப் எல்லாம் வந்துச்சு, சூப் ஆர்டர் போட்டிருக்குன்னு சொல்லி எவனோ ஒருத்தன் கொண்டு வந்தான். அப்ப அதெல்லாம் ஆ குடிக்காமலடி இருந்தா நீ?
ஏட்டி அது சூப்பு தான் டீ, அது நான்வெஜ் சூப்பு கிடையாது tea, vegetable soup, sweet corn soup tea. கிறுக்கி
என்ன காணோம்? ஸ்வீட் காலோ இல்லைன்னா பெரிய காலோ கோழி காலோ ஆட்டு காலோ ஏதோ ஒரு கால் சூப்பு தானே நீ குடிச்சிருக்கா. எடி நீ குடிச்சிட்டால நீ வரப்படாது, நீ குளிக்கவே இல்லை பாண்டச்சி. நீ கோயிலுக்குள்ள போனான்னு வச்சுக்க நடக்கதே வேற சொல்லிவிட்டேன். கோயில்ல ஒண்ணும் இறக்காண்டாம், போற வழியில ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அங்கே இறக்குங்க. இவ்வளோ பேசி பேசி எனக்கு மண்டையெல்லாம் ஒரு மாதிரி ப்ரெஷர் ஏறின போல இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல போய் ப்ரெஷர் மாத்திரை வாங்கி வாயில போடணும்.
ஏட்டி நீ போற வழியில மண்ணு கிடக்கல, அதான் உருட்டி உன் வாயில போட்டுட்டி எல்லாம் குறையும். மூஞ்ச அவலம்.
சமாசு பத்தி சின்ன பண்ணுவிய
தமாசு இல்லைங்க, கோமாளி கோமாளி குரலி வித்த காட்டிட்டு போகும் கோமாளி. மண்டை இடைக்கு நாலு கொட்டு கொடுத்துட்டா எப்பா எனக்கு நிம்மதி கிடைக்குங்க. செய்
வா சின்ன பொண்ணு கிளம்புவோம்.
என் மாப்பிள்ளையெல்லாம் வந்துட்டாராக்க.
அவன் முதல்லயே வந்தால இருக்கான் சின்ன பொண்ணு. வா சின்ன பொண்ணு. வேன்ல இருந்து என்ன இருக்க கலைங்க இறக்கி கூட்டி கொண்டு விட்டுட்டு பேசாம நிக்கா என்னன்னு சொல்ல காலை. இல்லாட்டி இன்னைக்கு ஒரு சம்பவம் ஆகி போச்சுட்டி, இன்னைக்கு ஒரு சம்பவம் ஆகி போச்சு. என்னாச்சா காலை என்னாச்சு? திரும்பியும் மாப்பிள்ள முட்டையும் சின்ன பொண்ணு முன்னாடி ஃபாலோ பண்ணியானா காலை? எதுவா இருந்தாலும் சொல்ல காலே. இல்லாட்டி ஏன் பின்னாடி தம்பி ஒருத்தையும் ஃபாலோ பண்ணியான் புதுசாட்டு. என்ன சொல்லியா காலே என்னாச்சு? அத்தாங்கிட்ட சொன்னியா காலே? யார காலே அவன்? எவன் அவன் கூட்டிட்டு வந்ததே உங்க நொத்தான் தம்பட்டி. அவன் நம்பி கூட்டிட்டு வந்திருக்கான். எனக்கு நிம்மதியே இல்லட்டி கடவுளே. இது என்ன சொல்லியா? என்ன ஆச்சு சொல்லு காலே, முழுசா சொல்லு, எனக்கு புரியுது போல சொல்லு. எட்டி மாங்கா மரமண்டை சரியான மாங்கொட்டை மண்டையா இருக்கா கிறுக்கி. என்ன யார் எதுக்கு தனியா கூட்டிட்டு வந்தா? இல்லட்டி இட்டி நான் அழகேசன் அழகேசன் சும்மா படம் காட்டிட்டு இருந்தேன் இல்லாட்டி. இந்த மஞ்சட்டை மாக்காங்கிட்ட அந்த மாக்கா இருக்காம்லாட்டி எவனோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்தா இவன் தான் அழகேசன் நிப்பாட்டி வச்சிருக்காமட்டி. ஏட்டி அவன் அழகேசனே கிடையாது டி. முதல்ல அழகேசன் எவன் எனக்கே தெரியாது டி. நான் சான்சேன்னு ஒருத்தன் உண்டுல அவனை வச்சு தான் அழகேசன் அழகேசன் பியார மாத்தி சொன்னேன். இவன் எவனையோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்துட்டு நிக்கியாமட்டி.
நான் உங்ககிட்ட சொன்னேனா விளாடாத அத்தாண்ட விளாடாத, விளாட்டு என்னைக்காவது ஒரு நாள் விபரீதம் ஆயிரம் சொன்னேனா? நீ கேட்டியா? இங்க பாத்தியா இப்ப எங்க வந்து நிக்கின்னு பாத்தியா? எனக்கு என்ன பண்ணனே தெரியலட்டி. அவன் இவ்வளவு நேரமும் என்ன பாலோ பண்ணாமட்டி எப்படி இல்லாம ஒளிச்சு வந்தது அப்படி உன்கிட்ட பேசிட்டு இருக்கு. அவனை நீ எங்கேயுமே பார்த்தது இல்லையா அப்போ? இல்லட்டி, அவனை எந்த உலகத்துலயும் நானும் பார்த்ததில்ல, யாருமே பார்த்திருக்க மாட்டான். அப்படி ஒரு மூஞ்சி, விளங்காத்த வடிவேலு மூஞ்சி. சரி சரி, இப்ப நம்ம ஊருக்கு தானே போறோம். நம்ம பேசாம வண்டியில ஏறி வந்து ஊருக்கு போயிருவோம். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். எப்படியுமே வரமாட்டாம்ல காலை அங்க. வா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இந்த மானங்கிட்டவன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கலட்டி. அவன் களத்துல இறங்கி கபடி ஆடிட்டு இருக்கான் டி. நான் என்ன செய்ய தெரியாம கண்ண கண்ண ஊட்டிட்டு இருக்கேன். நீ எதுக்கு ஃபீல் பண்ணாத. எதுவா இருந்தாலும் உன் தங்கச்சி நான் இருக்கேன்ல, மாரியாத்தா நான் பாத்துக்கிறேன். பாத்து பாலாம அப்ப எனக்கு சந்தோஷம் தானே. ஐயோ மங்காத்தா குஜாலாட்ட அழகா பாட்டெல்லாம் கேட்டுட்டு காதலின் தீபம் ஒன்றேன்னு பாட்டு நடந்தியே மங்காத்தா. எதுக்கிட்டே தேவையில்லாம ஒரு கட்டுக்கதையை கட்டுனா? ஐயோ ஐயோ, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது காலை. இதுக்கெல்லாம நீ அழுவா. வா காலை, பாத்துக்கிடலாம் வா.
Two thousand years later. Later, later, later. Hello, கேக்குதா? நாங்க டூருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்ல இருந்து ஒளிச்சிருந்தா பேசிட்டு இருக்கேன். சொல்லலாம், நீ யாருன்னு ஒருக்கா சொல்லலாம். நீ நான் ஊருக்கு வந்தானே சொல்லு வந்தானே சொன்ன. சொல்லுடி தங்கம், சொல்லு செல்லக்குட்டி. நீங்க எதுக்கு ரொம்ப அமைதியா பேசுறீங்க? கடவுளே, நான் கட்டில கீழே கிடந்து பேசிட்டு இருக்கேன். எங்க வீட்டுல தற்கொலை படைகள் மூணு பேர் இருக்காவ. மூணு பேர்ட்டையும் மாட்டினேன்னு வச்சுக்க என்ன கைமா போட்டுருவாவ. நீ யாருன்னு சொல்லலாம் ப்ளீஸ். கொஞ்சம் கழிச்சு கிரிக்கெட் விளையாடணும்னு சொல்லிட்டு வெளியே வருவேன். அப்போ நல்ல சவுண்டா பேசுவேல.
ஏய் அனிஸு, ஏய் அனிஸ், இங்க கடந்தவன் எங்க போனான்?
கடவுளே முனியம், ஐயோ நம்ம கட்டில எல்லாம் கிடக்கும். குனிஞ்சு பார்த்தா செத்.
லேய், இன்னைக்கெல்லாம் இவரு தேங்காய் வெட்டணும்னு சொல்லாரு. அன்னைக்கெல்லாம் அந்த பையன் காணாம போயிருவான் தேங்காய் பறக்க வருத்தப்பட்டு.
ஹலோ, ஆ கேக்குமா சொல்லு. சரி, நீங்க என்ன யார் யாருன்னு கேட்டுட்டே எல்லாம் இருக்கீங்க. நான் ஒரு சின்ன க்ளூ தரட்டா? ஆ க்ளூவா க்ளூவா? ஆ சொல்லு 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 சொல்லு. க்ளூக்காக தான் நான் வெயிட்டிங். சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா. அது அது வந்து அது வந்து அது என்னம்மா சொல்லுமா என் தங்க குட்டி. அது நீங்க ஒரு பையனா? ஆமா, நான் ஒரு பொண்ணு. ஆ, உன் வாயில புண்ணு. இப்ப எதுக்கு நீங்க சத்தம் போடுறீங்க? எதுக்கு இப்ப என்கிட்ட கோவப்படுறீங்க? ஆ? என்ன, நான் ஒரு பையன், நீ ஒரு பொண்ணுங்க. இது என்னத? இதான் ஒரு க்ளூ. நீ பொண்ணுன்னு தெரியும். எந்த ஊருன்னு சொல்லு சொல்லு.
ஐயோ, எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏய் ஏய் போகாத. ஏய்,
அப்புறம் பேசுறேன்பா, பாய்.
அழகு அழகி கூட இந்த அளவு சீன் போடாதம்மா. எங்க உள்ள உள்ளூர் கிளவியே தெரியல. என்ன படம் காட்டியாளுவ? வேற ஒருத்தையும் பேச மாட்டேங்காளுவலேன்னு சொல்லிட்டு இவள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். என் நேரம் என் தலையில கிடந்து என்ன ஆட்டம் ஆடியாளுவ.
லேய், அந்த ஒளிஞ்சு போயிட்டியால? வீட்டுக்குள்ள எல்லாம் கிடந்த எங்கெல்லாம் போன?
ஏய், எங்க போனேன்? இங்க தானே கிடக்கேன். ஏன் இப்போ?
இவ்வளவு எங்க போனா? நான் ஒளிஞ்சா போனா? வந்து பார்த்தேன் காணல.
என்னத்த பார்த்தாரே? இதுலதான் இருந்தேன். உனக்கு கண்ணும் தெரியாது, நான் போய் என்ன செய்வேன்?
இல்ல என்ன கிறுக்கி நினைச்சியால? நான் வந்து சுத்தி சுத்தி ரூம பாத்துட்டுல போனேன். நீ ரூம்ல இல்லையால, பாத்ரூம்ல எங்க கிடந்தியோ?
பாத்ரூம்ல உன் மோ நீராடிட்டு கிடக்கா, நானா உள்ள கிடக்கேன்?
அப்ப எங்கல போயிருந்தா?
கட்டில தான் இருந்தேன். உனக்கு கண்ணும் தெரியாது. கடவுளே, என் உடம்பு கார்லயே பெட்ஷீட்டே போட்டிருக்கிறியா? நல்லா படுத்து கிடந்தேன். மடே, உனக்கு தெரிஞ்சிருக்காது. என்ன வறுத்து வாரா
தெரியல, கொஞ்சம் வாய மூடு. இந்த உங்க அப்பா இருக்காருல்ல, இன்னைக்கு தென்னை மரத்தை தேங்காய் வெட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாருல.
தென்னை மரத்துல தேங்காய் தான் வெட்ட முடியும், இந்த மாங்காவும் வெட்ட முடியும்.
இதுக்கு மட்டும் குறை இல்ல இந்த நக்கல் பேச்சுக்கு. லே தென்னை மரத்துல தேங்காய் வெட்டணும்னு சொன்னாவல்ல, அதுக்கு நீ போவியாம் தேங்காய் பறக்கிறதுக்கு?
ஆமா, தென்னை மரத்துல தேங்காய் வெட்டுறதுக்கு தேங்காய் வெட்டுக்காரர் வருவாரு. அதை பறக்கிறதுக்கு ஏன் புருஷர் கூட போவார்ல, அவருக்கு ஏன் குனிஞ்சு பறக்க முடியாதோ? தொப்பைய வச்சுக்கிட்டு கொஞ்சம் வேலை செய்ய சொல்லு, சரியா? அப்படியே இருந்தாருதான் உருண்டு உருண்டு இதை விட குண்டாயிட்டே போவாரு.
இல்ல அவருக்கு வயசுக்கு மரியாதை கூட இல்ல. என்னத்துல பேசியா நீ? ஆ தொப்ப கிப்பனு. லே அவர் சம்பாதிச்சு தர வச்சு தின்னு தின்னு வாவடம்பு வளர்த்துட்டு இருக்கா நாய. நீ என்ன வேலைக்கே போயிட்டு இருக்கா இப்போ?
நீ கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் என் கண்ணத்துல செருப்பாலேயே அடிச்ச மாதிரி இருக்கு.
அப்படியே ஒன்று சொன்னா வருவா, வேலைக்கு போறியான்னு பார்ப்போம். அதை விடு. என்ன மனுஷன் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்காருல்ல, போல அவரு கூட போல போய் தேங்காய் எல்லாம் பறக்கிட்டு வா போ. ரெண்டு இளநீ தருவாரு உனக்கு குடிக்கிறதுக்கு, போ.
நம்ம அப்பா இல்ல, நம்ம அம்மா இல்ல, நம்மள விட்டா வேற யார் உண்டு? நம்ம எங்கேயும் வெளியே போயிட்டோம்னா அதோட யாரு பாப்பான்னு சொல்லிட்டு ஒரு காலடியிலே சுத்தி சுத்தி கறங்கி வாரேன் பத்தியலா. எனக்கு கிடைச்ச ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளத்தெல்லாம் உதறி தள்ளிக்கிட்டு அதான் இப்படியும் பேசுவியா, இதுக்கு மேலையும் பேசுவியா, தேங்காய் பறக்க வைப்பியா, மாங்காயும் பறக்க வைப்பியா? வேற போய் தொலையே, இல்லைன்னா சோரம் போட மாட்டியா?
மூஞ்ச பாரு.
இப்பெல்லாம் நான் சோறே தும்பு கிடையாது சிலகுட்டி. நம்ம ஸ்ரீசரல் அட்மின் வந்து தம்மடை, தம் ரூட்டு, அப்புறம் முட்டை மிட்டாயி, ப்ரௌனி எல்லாம் பண்றாங்க பத்தியில. ராகில எல்லாம் ப்ரௌனி பண்ணுவாங்க தெரியுமா? ராகில பண்ணக்கூடிய ப்ரௌனி அவ்வளோ டேஸ்டா இருக்கு சில குட்டி. அப்படி ம் யம் யம் சொன்னாலே நாக்கு வருவேன். அதை விடுங்க, சின்ன குழந்தைல வரைக்கும் கொடுக்கலாம் தெரியுமா? இவங்க பண்ற எல்லா ஸ்வீட்டுமே எந்த ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. ரொம்ப டேஸ்டா இருக்கு சில குட்டீஸ். எல்லாரும் ஆர்டர் போட்டு சாப்பிடுங்க சரியா? நல்லா டேஸ்டா இருக்கும் சில குட்டீஸ். ஆ ஓகே ஓகே சில குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட ஸ்ரீஸ் பேக்கர்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.